சொல்லாமலே யார் பார்த்தது, நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மலை சுடுகின்றதே அடி அது காதலா, தீ குளிர்கின்றதே அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா, சொல்லாமலே யார் பார்த்தது.
Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம willian chia அவர்களை தான் பார்க்க வந்திருக்கோம். யார் இவரு, இவர் என்ன அவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கறது எல்லாமே அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன் நான்.
நல்லா இருக்கு. உங்க ஊர் இதுல எப்படி சொல்லுவாங்க வணக்கம் அப்படிங்கறத, welcome பண்றத?
சைனீஸ்லையா? நீ ஹாவ்.
நீ have. Okay, நீ have.
நீ have.
Willian chia அப்படிங்கிறவரு யாரு, எப்படிப்பட்டவர்?
மலேசியாவில் பிறந்த ஒரு சைனீஸ் பர்சன். அதாவது எங்கள் பூர்வீகம், என் தாத்தா பாட்டியோட பேரண்ட்ஸ், அதாவது எங்கள் பாட்டன் முப்பாட்டன்லாம் வந்து சைனால தான் வந்தவங்க. இங்கேருந்து தமிழர்கள் போகிறாங்களே மலேசியாவில் தமிழர்கள், அதே போல் தான் நாங்களும் அங்கே பிறந்து வாழ்ந்து அங்கே சிட்டிசனாக இருக்கிறோம்.
தமிழ் இவ்வளோ அழகா பேசுறீங்களே, அதுக்கு காரணம்?
பாட்டி, அதாவது எங்கள் அம்மா பெற்றவங்க வந்து அவங்க வந்து இங்கே தான் பிறந்தாங்க. என் பாட்டி வந்து தர்மபுரியில் தான் பிறந்தாங்க. அவங்க குழந்தையா இருக்கும்போது மலேசியாவுக்கு வந்துட்டாங்க. அப்போ வந்து என் சைனீஸ் தாத்தா பாட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்போ எங்கள் அம்மா பிறந்தாங்க. அதில் வந்து மிக்ஸ் பிளட் இருக்கனால எனக்கு வந்து தமிழ் தெரியும்.
சைனீஸ் தான் பேசுவீங்க. சைனீஸ் அந்த டேட் தான் ஃபாலோ பண்ணுவீங்களா?
ஆமாம், சைனீஸில் வந்து பெருநாள், அதாவது சைனீஸ் நியூ இயர் வரும், சைனீஸில் ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் வரும், அதாவது படம் பொங்கல்லாம் வருதுல்ல, அதே மாதிரி எங்களுக்கு சைனீஸில் தான் நிறையா இது மாதிரி ஈவெண்ட்லாம் வரும், அதை தான் கொண்டாடுவோம்.
இங்க நம்ம ஊருக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு? இங்க எவ்வளோ வருஷமா இருக்கீங்க?
இல்லை, நான் வந்து இங்கே வந்து அடிக்கடி வந்துட்டு போவேன். இங்கே நான் வந்து செட்டில் ஆக கிடையாது. அதாவது எனக்கு தமிழ்நாடு பிடிக்கும். அதாவது 2005ல் வந்து நான் வந்து மொதல் தடவை வந்து நான் தமிழ்நாட்டுக்கு வரேன். அதாவது தஞ்சாவூரில் காலை வைக்கிறேன். அதுலேருந்து தான் தமிழ்நாடு வந்து வராத முன்னே ரொம்ப பேர் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் வந்து மலேசியாவில் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுக்கு போனால் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. போனால் தானே தெரியும் அந்த இடம் எப்படி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தமிழ்நாடு. அதாவது தஞ்சாவூர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி கிராமங்கள் நிறையா இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தஞ்சாவூர் பெரிய கோயில், தஞ்சாவூரில் வந்து அரண்மனை இருக்குது, தஞ்சாவூரில் வந்து மாரியம்மன் கோயில் இருக்குது, தஞ்சை மாரியம்மன் கோயில் இருக்குது. அங்கே கிட்ட போனால் நம்ம வந்து திருச்சிக்கு போனால் சமயபுரத்துக்கு போகலாம், ரங்கநாதன் கோயிலுக்கு போகலாம், அப்புறம் மதுரைக்கு போகலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு. அந்த சிற்பிகள்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த ட்ரெடிஷ்னல் வந்து, அதாவது தமிழோட பாரம்பரியம் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சனால எனக்கு இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஊருன்னு சொல்லுவேன்.
என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு தமிழ்நாட்டுல இருக்க மாதிரி எங்க ஊர்லயும் நாங்க இதெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறது?
தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற கோயில் மாதிரி ஒரு தோட்டத்துக்கு கண்டிப்பாக ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கும். அங்கே வந்து திருவிழா நடக்கும். ஆடி மாதம் திருவிழா நடக்கும். கூழ் ஊற்றுவாங்க, தீ மிதிப்பாங்க. அப்புறம் ரத ஊர்வலம்லாம் போவோம். அந்த ரத ஊர்வலத்தில் வந்து கரகாட்டம் ஆடுவாங்க, கோலாட்டம் ஆடுவாங்க, மயிலாட்டம் ஆடுவாங்க. அதெல்லாம் வந்து அதே போல் வந்து இங்கே மலேசியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற விஷயம் அங்கேயும் இருக்குது. அப்புறம் இந்த முளைப்பாரிலாம் எடுப்பாங்களே, அதுவும் அங்கெல்லாம் செய்வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் அந்த ஒரு மூணாம் நாள் வந்து திருவிழா முடிஞ்ச உடனே என்ன செய்வாங்கன்னா மஞ்சள் நீர் விளையாடுவாங்க.
மஞ்சள் நீர் வரைக்கும் விளையாடுவீங்களா?
ஆமாம், அதெல்லாம் வந்து யார் அந்த சைனீஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் விட்றதில்ல, எல்லாம் விளையாடுவாங்க. அது ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். அந்த ஒரு காலம் வந்து இனிமையான காலம் தான் சொல்லுவேன். அந்த அந்த சின்ன வயசில் வந்து அந்த தோட்டத்தில் வாழ்ந்தது. நான் மட்டும் கிடையாது, நிறைய பேர் தோட்டத்தில் வாழ்ந்தவங்க அந்த ஒரு சந்தோஷமும் அந்த ஒரு நிகழ்ச்சிலாம் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு பெரிய நினைவுகளாக தான் இருக்கும்.
இப்போ வரைக்கும் அதை எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா? இன்னுமே கோயில் வந்து நோம்பி சாட்டுறது அதெல்லாம் பண்றாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நிறைய அன்னதானம் போடுவாங்க. இப்போ பொங்கல்லாம் வச்சா பொங்கல், கன்னி பொங்கல் அன்னைக்கெல்லாம் வந்து நிறையா பேர் வந்து டைரெக்டாக வந்து அவ்வளோ பானையை வச்சு அவ்வளோ பொங்கல் வைப்பாங்க, போட்டி வைப்பாங்க, வழக்கு மரம் ஏறுவாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இந்த தமிழ் பாரம்பரியம் அழியக்கூடாதுன்னு சொல்லி தற்காத்துக்கு கொண்டுக்கிறாங்க. தற்காத்து, அதாவது எப்படி சொல்கிறது, காப்பாத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க தற்காத்துக்கிறாங்க.
அதை காப்பாத்துறதுக்கு வேண்டி. இந்த அளவுக்கு தமிழ் யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க?
சூழ்நிலை தான் சொல்ல முடியும். அதாவது எனக்கு தமிழ் மேலே ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு மேலே நான் வந்து என்னோட வாழ்வாதாரமே தமிழ் தான். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது சிங்கிங் பண்ணுற தமிழ் பாடல் தான் பாடுறேன். அதனால இந்த தமிழ் எனக்கு வாழ்வாதாரமாக இருக்கும்போது தமிழுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நம்ம வந்து தேடி போகிற ஒரு விஷயந்தான் வந்து ஃபர்ஸ்ட் திங். அதுக்கப்புறம் நம்ம மேலே வச்சிருக்கிற கெட்ட அபிப்பிராயங்கள், நிறைய அவமானத்தை சந்திச்சிருக்கிறேன் இந்த இண்டஸ்ட்ரியில். அதாவது நம்மளை வந்து ரொம்ப துச்சமாக பேசுவாங்க. ஒரு தமிழ் பாடல் பாடும்போது அதுவும் ஃபீமேல் வேர்ஷன்ஸ்லாம் நான் ரொம்ப பாடுவேன். அது ஏன் நீ பாடுற, நல்லாவா இருக்குதுன்னு சொல்லி நம்மளை வந்து ரொம்ப டீக்ரேட்லாம் பண்ணும் போது அதில் வந்து வெறி தான், இதில் வந்து நல்லா வரணும். அதாவது மற்றவங்களை நம்ம சொல்லும் போது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, அந்த அவமானத்தை சந்திச்சுட்டு விலகி போகிறது, இல்லைன்னா அது மேற்கொண்டு அது கூட போட்டி போட்டு வெளியே வருது. அது ரெண்டு விஷயத்தில் வந்து நான் எதிர்கொண்டு இவங்களா சொன்ன வாய்க்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டா நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதாவது தமிழ் பாட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்த தமிழில் இருக்கும். நம்ம அந்த ப்ரொனவுன்சியேஷன்ஸ், அதாவது லா ராலாம் அதெல்லாம் சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அதெல்லாம் வந்து கற்றும் கொடுக்க மாட்டாங்க, நம்மளுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்க மாட்டாங்க. அதாவது எல்லாரும் சொல்ல சில பேர்கள் ஒரு நிகழ்ச்சியில கூட்டிகிட்டு போய் அவமானப்படுத்துது, அதெல்லாம் நிறைய விஷயம் நடக்கும்போது அந்த வந்து வெறி அவங்க முன்னுக்கு ஜெயிச்சு காட்டணும். அதனால நிறைய தமிழர்கள் பற்றி, அப்புறம் எனக்கு தமிழ் வேறு எனக்கு ரொம்ப பிடிச்சனால அதில் என்ன நினைவு சுவாரஸ்யங்கள் இருக்குது, தமிழ் வார்த்தைகள் வந்து இந்த பாடல்கள் வரும்போது நம்ம கற்றுக்கணும். அந்த தமிழ் பாடல்கள் வந்த வரிகள் தான் வந்து எனக்கு தமிழ் வந்து ரொம்ப கற்றுக் கொடுத்துச்சு.
பாட்டு பாடணும், அதுவும் தமிழை தான் பாடணும் அப்படிங்கிற ஆர்வம் எந்த வயசுல இருந்து உங்களுக்கு வந்தது, எதனால வந்தது?
அது ஒரு பெரிய கதை அது. அதாவது என்ன சொல்றதுன்னா, ஆரம்ப பள்ளியில் வந்து எனக்கு தமிழ் பாட்டு பிடிக்காது
அங்க தமிழ் லாங்குவேஜ் இருந்ததுங்களா மலேசியால?
இருந்தது. எங்கள் வீட்டிலே வந்து அப்போல்லாம் வந்து டேப்பு, வீடியோ டேப் தான் வரும். இங்கே வந்து குறுந்தட்டு வராது, சிடி வராது, குறுந்தட்டு.
சிடி வராது. அதுக்கு என்ன பேர் சொன்னீங்க? குறுந்தட்டு. சூப்பர், நான் கத்துக்கிறேன்.
ஓகே, அது டேப் தான் வரும். அது வந்து எங்கள் எஸ்டேட்டில் வந்து நாங்கள் எல்லாருக்கும் வந்து வாடகை கொடுப்போம். அதனால நாங்கள் தான் பார்ப்போம் இந்த படத்தை. எல்லாம் பழைய பழைய படம் பார்க்கும்போது பாடல்கள் வரும். என்ன பாடல்னா மரத்தை சுற்றுவாங்க, ஓடுவாங்க, கதையே இருக்காது. அது எனக்கு போர் அடிச்சிருக்கும். அதாவது வந்து எனக்கு வந்து அந்த ஒரு நெகட்டிவாக தான் இருந்துச்சு, ஐயோ போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இடைநிலை பள்ளிக்கு போகும்போது பாடல் மேலே ஒரு ஈர்ப்பு வந்தது. பாடல் மேலே கொஞ்சம் ஒரு அபிப்பிராயம் வரும்போது தான் நெஞ்சினிலே நெஞ்சினிலேன்னு அந்த ஜானகி அம்மா பாட்டு வந்தோன்னு தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, இந்த பாட்டு கேளுன்னு சொன்னாங்க. ஏம்மா இதை கேட்க சொன்னாங்க, பாரு வயசான பாட்டி இவ்வளோ அழகாக பாடுறாங்கன்னு. வயசான பாட்டியா? ஆமாடா, அவங்களுக்கு 60 சொச்ச வயசாயிடுச்சு இந்த பாட்டு பாடும்போது நீங்கள் கேளுன்னு சொல்லிட்டு அந்த பியூட்டிஃபுல்னஸ், அந்த பாடலுக்கு இருக்கிற அழகு எல்லாமே அதில் பார்க்கும்போது எனக்கு பாடல் மேலே ரொம்ப அபிப்பிராயம் வந்தது.
எங்களுக்காக ஒரு 2 வரி நெஞ்சு நிலை பாடி காட்டுறீங்களா?
நெஞ்சினிலே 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 ஊஞ்சலே, நாணங்கள் என் கண்ணிலே சிவந்ததே என் மஞ்சளே, கல்யாண கல்யாண கனவு என் உள்ளே, நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே, நாணங்கள் என் கண்ணிலே.
வெளியே போய் யார்கிட்டயாவது பாட கத்துக்கிட்டீங்களா இல்ல நீங்களா தானா?
இல்லை இல்லை, கேள்வி ஞானம் தான். அதாவது கேள்வி ஞானம் தான். அதுக்கப்புறம் நிறையா ஷோ ஈவெண்ட்லாம் மேடை நிகழ்ச்சியில் பாடும்போது அது கொஞ்சம் நல்லா பாடுவேன். அதாவது கேள்வி ஞானமாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் வந்து தவறுதலில் அதாவது இருக்கும். டீச்சிங்கு, அப்புறம் பாடலை வந்து கரெக்டான உச்சரிப்பில் பாடணும், அப்புறம் எந்த கோட்டில் பாடணும், அதெல்லாம் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து மணிமாறன் அண்ணன், அது என்னோட ஆசான குரு, அவர் தான் வந்து எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்தாரு. அவர் வந்து இறந்துட்டார்.
சங்கீதத்தை தாண்டி, பாடல்களை தாண்டி நீங்க மத்த என்னென்ன கலைகள் எல்லாம் கத்து வச்சிருக்கீங்க?
கரகாட்டம் ஆடுவேன்.
கரகாட்டம் ஆடுவீங்களா?
அதாவது எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து பரதநாட்டியம் ஆட கற்றுக்கணும்னு எனக்கு, ஆனால் எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த கரகாட்டக்காரன் படம் வந்தோடனே எனக்கு கரகம் மேலே ஒரு ஆசை வந்துச்சு. அதாவது செம்பு, அது செம்பு மேலே ஒரு கூடு இருக்கும், அது தலையில் வச்சு ஆடு நம்ம உழுவாமல் ஆடுமா, அது ஒரு கலையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது மேலே ஒரு ஆசை வந்துட்டு அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது, ஒரு நிகழ்ச்சியில் ஒரு படைப்பு பண்ணும்போது புதுமையாக ஒரு விஷயம் செய்வேன், யாரும் செய்யாத ஒரு விஷயம் செய்யணும், எனக்கு அந்த மாதிரி பிடிக்கும். முதல்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதாவது மூச்சும் ஒரு பக்கம் வரணும், ஆடணும், அது பழக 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 எனக்கு ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
இப்போ நீங்க தமிழ் ஏதாவது ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா யாரோடத வந்து பாப்பீங்க, யாரோட பாடல்கள் கேட்பீங்க?
கண்டிப்பாக நம்ம ilaiyaraja பாடல்கள் வந்து மொத மொத எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ரெஃபரன்ஸ் தான். அவ்வளோ பிரம்மாண்டமான பாடல்கள் கொடுத்தது வந்து முதல்ல கண்டிப்பாக ilaiyaraja சாரோட பாட்டு தான். அவரோட பாட்டு இல்லாமல் யாருமே வாழ்ந்திருக்க மாட்டாங்க. அதே போல் நிறையா ilaiyaraja பாடல் வந்து அதுக்கப்புறமா நான் சொன்ன ஏஆர் ரஹ்மான் சாங்ஸ் வந்துச்சு. அவங்க ரெண்டு பேர் பாட்டில் தான் நாங்கள் வாழ்ந்து வரனால அவங்க ரெண்டு பேரும் நான் சொல்லுவேன்.
தமிழ்நாடை பத்தி நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வர ஃபர்ஸ்ட் பாட்டு என்னது?
ஆஹா, மச்சானை பார்த்தீங்களா, நம்ம முதல்ல கம்போஸ் பண்ண ilaiyaraja சாங் அது. மச்சானை பார்த்தீங்களா, ஃபேமஸான ஜானகி அம்மா பாடின பாட்டு. அந்த பாட்டு எனக்கு ஞாபகம் வரும். இல்லைன்னா என் பாட்டி சொன்ன பாட்டு எனக்கு வரும். அவங்க நிறையா கும்மி பாட்டுலாம் சொல்லுவாங்க, அந்த பாட்டெலாம் எனக்கு ஞாபகம் வரும். வெள்ளி முளைஞ்சது பாருங்கடி, வெங்காயம் பூத்தது பாருங்கடி, மூலையில் இருக்கிற மொட்டை மாமனுக்கு மீசம் முளைஞ்சது பாருங்கடி.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒப்பாரி பாட்டு நீங்களே ரொம்ப புடிச்சு போய் பாடின பாட்டு ஒண்ணு பாடி காட்டுறீங்களா?
சரி, நம்ம வந்து ஒரு மானம் போயிடுச்சு, அதாவது மானத்தை வாங்கிட்டானேன்னு சொல்லிட்டு ஜோக்கா, அதாவது ஒரு காமெடியாக கூட நம்ம பாடலாம். மானம் இறுக்கி கட்டி நான் மயில் போல பொத்திச்சேன், இன்னைக்கு மானம் இருக்கையிலே மயில் போன மாயம் என்ன, கூட இறுக்கி கட்டி நான் குயில் போல பொத்தி வச்சேன், இன்னைக்கு கூட இருக்கையில குயில் போன மாயம் என்ன,
இதே யாராவது இறந்துட்டாங்கன்னா ஒப்பாரி பாடுற மாதிரி இதுனா?
இறந்து போனாங்கன்னா, பாம்புக்கு ரெண்டு கண்ணு நீ பரம சிவம் பெத்த கண்ணு, இன்னைக்கு நீ பாடையில போகும் முன்னே நான் பாம்பாக உருந்தழுந்தேன். தேளுக்கு ரெண்டு கண்ணு நீ தேவர் மக பெத்த கண்ணு, இன்னைக்கு நீ தேர் மேல ஏறும் முன்னே நான் தேளாக உருண்டழுந்தேன்.
இவ்வளோ அழகா நீங்க பாடுறீங்க, ஆனாலும் உங்களுக்கு கிடைக்கிற டீக்ரேடபிள் இல்லைன்னா வந்து உங்களுக்கு கிடைக்கிற அந்த அவமானங்கிறது எதை சொல்றீங்க? என்னவா இருக்கு? எல்லாரும் என்ன சொல்றாங்க?
அதாவது நம்ம பெண் குரல்ல பாடுறது வந்து ஒரு அவமானமா படுத்துவாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு ஆண் ஒரு பெண்ணா பாடும் போது அது ஒரு என்ன வார்த்தையில பேசுவாங்க உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இதில் நான் சொல்ல அவசியம் கிடையாது. அந்த மாதிரிலாம் நம்மளை ட்ரிகரேட் பண்ணுவாங்க.
நம்ம மொழியை பத்தி தெரிஞ்சுக்கிறது பேசுறதெல்லாம் தாண்டி பாடல்கள் நீங்க ரொம்ப அழகாவே பாடுறீங்க. உங்களுக்கு இந்த என்ன மாதிரி ஜேர்னல்லாம் பாடுவீங்க?
மெலோடி சாங்ஸ்லாம் ரொம்ப பாடுவேன், கெஜல் சாங்ஸ்லாம் பாடுவேன். ஏன்னா நான் கிளப்பில் பாடும்போது நிறைய ஜேர்னல்ஸில் பாடணும். அதாவது வந்தவங்களை மட்டும் வெறும் எல்லாரும் சிட்டுக்குருவின்னு பாடிக்கிட்டு அந்த மாதிரி இருந்தால் எல்லாரும் வந்து போர் அடிச்சிடும். ஹைட்டான சாங்ஸ்லாம் பாடுறோம். இப்போ குங்கும வண்ணத்தோடு அந்த மாதிரி பாட்டெலாம் பாடணும். மச்சான் மீச வீச்சர் அந்த மாதிரி பாட்டெலாம் கொஞ்சம் ஹைட்டாக பாடணும். வழி நடுக காட்டு மல்லி கண் பார்த்தோம் கவனம் இல்லை, அந்த பாட்டெலாம் கற்றுக்கிட்டேன்.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு ilaiyaraja பாட்டு பாடுங்க எங்களுக்காக.
புத்தம் புது காலை பொன்னிற வேளை என் வாழ்விலே தினந்தோறும் தோன்றும் சுகராகம் கேட்கும் என்னாலும் ஆனந்தம்.
வேற ஏ.ஆர். ரஹ்மான் பாடல் எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஏன் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற.